நம்ம எஸ்டிஆர் ஃபேன்ஸுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அப்டேட்டுக்கு பஞ்சம் இல்லை அப்படின்ற அளவுக்கு தொடர்ந்துமே அடுத்தடுத்த அப்டேட் கிடைக்கக்கூடிய மாதிரி அடுத்தடுத்த ப்ராஜெக்டில் வந்துட்டு சைன் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா STR 49, STR 50, 51 இப்படின்னு போய்கிட்டே இருக்கு. தொடர்ந்துமே வந்து ஒரு பல ப்ராஜெக்டுகளை வந்து கையில் வச்சுட்டு தான் இருக்காரு. அவரோட நடிப்பில் இப்போ அடுத்ததாக thug life திரைப்படம் வந்துட்டு வெளியாகும். அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் திரைப்பட இயக்குனரோட ஒரு திரைப்படம் வந்துட்டு சைன் பண்ணியிருக்காரு. அண்ட் அவரோட 50வது திரைப்படத்தை அவரே வந்து தயாரிக்க போறாரு அப்படின்ற தகவல்லாம் நிறைய வெளியாச்சு. அண்ட் அதே மாதிரி இப்போ ரீசெண்ட் டைம் வெளியாகி சூப்பர் ஹிட் அடிச்ச டிராகன் திரைப்படத்தோட இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து. அஸ்வத் மாரிமுத்துவோட இயக்கத்துல 51வது திரைப்படத்துல வந்துட்டு நடிக்கிறாரு. அந்த ஒரு திரைப்படத்துக்கு காட் ஆஃப் லவ் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டிலும் அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த திரைப்படத்தை பத்தின ஒரு அப்டேட் தான் இப்போ வந்துட்டு வெளியாகி இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்துட்டு ஓமை கடவுளை மாதிரி எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு திரைப்படமா தான் இருக்கும். 2026 வந்துட்டு இந்த ஒரு திரைப்படம் பாத்தீங்கன்னா வெளியாக காத்திருக்கு. அண்ட் செப்டம்பர் மாதம் இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்கும் அப்படின்றத அஸ்வத் மாரிமுத்து பாத்தீங்கன்னா இப்போ சொல்லியிருக்காரு. பாலிவுட் திரையுலகோட நட்சத்திர ஜோடி அப்படின்ற மாதிரி நம்ம அபிஷேக் பச்சன் அண்ட் ஐஸ்வர்யா ராய் இவங்களை வந்து சொல்லலாம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு நிறைய திரைப்படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. குரு, தூம் 1, அப்புறமா வந்துட்டு தூம் 2 அண்ட் அதே மாதிரி குச்னா காஹோ, தாய் அக்ஷார், பிரேம் கே அப்படின்ற நிறைய படங்கள்ல வந்துட்டு நடிச்சிருக்காங்க. இருந்துமே ஐஸ்வர்யா ராய் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு படத்துல அவங்க ஹஸ்பண்டோடைய நடிக்க வந்துட்டு மறுத்திருக்காங்க அப்படின்ற தகவல் வெளியாகியிருக்கு. அது என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2014ஆம் ஆண்டு கான் இயக்கத்தில் உருவாக்கிக்கக்கூடிய ஹாப்பி நியூ இயர் திரைப்படம் தான். இந்த ஒரு படத்துல ஷாருக் கான், அபிஷேக் பச்சன், தீபிகா படுகோன், சோனு சூட், போமான் இரானி இப்படின்னு பலருமே நடிச்சிருந்திருப்பாங்க. ஆனா இந்த திரைப்படத்துல நடிக்கிறதுக்கு முன்னாடி ஓகே சொன்ன ஐஸ்வர்யா ராய் அதுக்கப்புறம் முடியாது அப்படின்னு மறுத்துட்டாங்களாம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டப்போ இந்த திரைப்படத்துல எனக்கும் என்னோட கணவருக்கும் வந்து சங்கட்டமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஏன்னா நான் இன்னொருத்தருக்கு ஜோடியா வந்து நடிக்க வேண்டியிருந்துச்சு, அதனாலதான் நான் வந்துட்டு இந்த திரைப்படத்துல நடிக்க மறுத்துட்டேன் அப்படின்றத ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க. மலையாள சினிமா துறையில் சென்சேஷனல் நடிகைகளில் பார்த்தீங்கன்னா நம்ம ராஷ்மிகா ஒரு பக்கம் அண்ட் ஸ்ரீலீலா ஒரு பக்கம் இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அண்ட் ராஷ்மிகா கையிலையும் நிறைய திரைப்படங்கள் இருக்குது, ஸ்ரீலீலா கையிலையும் அடுத்தடுத்த திரைப்படங்கள் வந்துட்டு இருக்கு. அண்ட் ஸ்ரீலீலாவோட டான்ஸ் அப்படின்னு சொன்னால் அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்ற அளவுக்கு தான் அவங்க டான்ஸ் மூலியமா ரசிகர்கள் வந்துட்டு அள்ளி குவிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி இருக்கும்போது இவங்களோட மார்க்கெட்டுக்கே ஒரு ஆபத்து வர அளவுக்கு ஒரு நடிகை வந்து உள்ள வந்திருக்காங்க. அடுத்த சென்சேஷனல் நடிகை இவங்க தானா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா தெலுங்குல KetikaSharma அப்படின்னு சொல்ற ஒரு நடிகை வந்துட்டு களமிறங்கியிருக்காங்க. நித்தினோட நடிப்புல உருவாக்கி இருக்கக்கூடிய ராபின்ஹுட் திரைப்படத்துல தான் இவங்க ஒரு சிறப்பு பாடல்ல நடனம் ஆடி இருக்காங்க. நடிகை கெத்திகா சர்மாவோட நடனம் ஆடின ரசிகர்கள் வந்துட்டு ரொம்பவே அந்த நடனத்தை பார்த்து அவங்கள கவர்ந்து இழுக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த சென்சேஷனல் நடிகை இவங்க தானா அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு வராங்க. நீங்க சொல்லுங்க, ஸ்ரீலீலாவா ராஷ்மிகாவா இல்லைன்னா இப்ப வந்திருக்கக்கூடிய கெத்திஜாவா அப்படின்றத.